நம்ம கிளம்புறான், நாளைக்கு வருது, நாளைக்கு பார்க்கலாம். ரொம்ப நல்ல சாப்பாடு, ரொம்ப நன்றி.
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா?
ஆமா, எனக்கு தான் இங்க பைத்தியம் பிடிச்சிருக்கு. அடியே, என்ன காரியம் பண்ணிருக்க தெரியுமா? என்ன நினைச்சிட்டு இருக்க? அந்த முல்லா நசுருதீன் ஐயா இங்க வந்தது சும்மா சாப்பிட்டுட்டு போறதுக்காகவா? இல்ல, திட்டம் போட்டு உங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன சிக்க வச்சு என் கஷ்டத்தை அதிகமாக்கணும் தான் இப்படி பண்ணிருக்காரு. அப்புறம் நல்ல மண்டையில ஏத்திக்கோங்க, நான் ஏற்கனவே என்கிட்ட கேட்ட கேள்விக்கான விடை தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். தவிச்சு நான் தப்பி தவறி கூட உங்களுக்கு உதவி செய்வேன்னு கனவுலையும் நினைக்காதீங்க. நான் உங்களுக்கு உதவி பண்ண மாட்டேன், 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 உதவி பண்ண மாட்டேன்.
உனக்கு என்ன கவலை? என் கேள்விக்கான பதில நானே கண்டுபிடிச்சுக்கிறேன். அப்புறம் நானும் தான்.
<laughs> போங்க போங்க, எல்லாரும் போய் பதில தேடுங்க. உங்க கேள்விக்கு நீங்க பதில தேடுங்க, என் கேள்விக்கு நான் பதில் தேடுறேன்.
ராமா, எதையும் தப்பா மட்டும் புரிஞ்சுக்காத. அவரு அம்மா கிட்டயும் சாரதா கிட்டயும் கேட்ட கேள்விக்கான பதில கண்டிப்பா நீ தான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும்.
வணக்கம் பண்டிட் ராமகிருஷ்ணா அவர்களே.
எவன்டா அது?
குருஜி உங்களை சந்திக்கணும்னு சொன்னாரு இப்பவே.
இப்பவா? அது வந்து நான்
குருஜியோட கட்டளைப்படி நீங்க நடக்கலனா அப்புறம் உங்களுக்கு என்ன நடக்கும்னு தனி சொல்லுவான்.
நானே சொல்றேன், நானே சொல்றேன். அது உங்களுக்கு கொடுத்திருக்கிற மொழிபெயர்ப்பு வேலைய குருஜியோட கண்காணிப்புல தான் செய்யணுங்கிறது மகாராஜாவோட கட்டளை.
அப்புறம் அந்த மொழிபெயர்க்கிற வேலை எல்லாத்தையும் நீங்க குருஜியோட வீட்டுல தான் பண்ணணும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா ஐயா, உங்களுக்கு வேற வழியே இல்ல.
இன்னும் எதுக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் கிளம்பி வாங்க.
வாங்க வாங்க.
வணக்கம் குருதேவரே.
வணக்கம் பண்டித ராமகிருஷ்ணா. வணக்கம் வணக்கம். மொழிபெயர்ப்பு வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நான் ரெண்டாவது உரைநடைய மொழிபெயர்க்க ஆரம்பிச்சிட்டேன் குருவே. அதுலயும் பாதி முடிஞ்சிருச்சு.
அதுக்குள்ளேயுமா? அப்படி நடக்க வாய்ப்பே இல்லையே.
இப்ப ஏதாவது சொன்னீங்களா?
அது நல்ல விஷயமாச்சே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் என்ன நினைக்கிறேன்னா, நீ இப்படியே உன்னோட வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தன்னா இந்த மாச கடைசிக்குள்ள எல்லா மொழிபெயர்ப்பையும் பண்ணி முடிச்சிருவ. உக்காரு உக்காரு. வேலையை ஆரம்பி.
சரி குருவே.
ம்.
மணி மணி பாரு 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 குருஜி பாரு. நம்ம குருஜி இப்படி முடிய தடவி தடவி பாக்குறத பார்த்தா பண்டிட் ராமகிருஷ்ணாவுக்கு ஏதோ வச்சிருக்காரு போல.
அட, எனக்கு ஒண்ணு மட்டும் உறுதியா தெரியுது, நம்ம குருவோட புத்திக்குள்ள ஏதோ கொடூரமா ஓடிக்கிட்டு இருக்கு.
பண்டித ராமகிருஷ்ணா.
சொல்லுங்க குருவே.
பண்டித ராமகிருஷ்ணா, நானும் உனக்கு ஒரு உரைநடையில உதவி செய்யறேன். அடுத்ததை நான் பண்ணட்டுமா? ஏன்னா நீ நாளைக்கு காலையிலக்குள்ள முல்லா நசுருதீன் ஐயா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்ல.
ஆமாம் குருவே, அது சரிதான். இருந்தாலும் நீங்க திரும்ப.
அதனால என்ன ஆக போகுது? நீயும் ஒரு பண்டிதன், நானும் ஒரு பண்டிதன். ஒரு பண்டிதன் பண்டிதனுக்கு உதவி செய்யலைன்னா வேற யார் பண்ணுவாங்க?
நல்லா இருக்குல்ல? எங்க குரு எப்பவுமே இப்படிதான், எப்பவும் இப்படிதான்.
இரக்கமுள்ள மனுஷன்.
சரி, இப்போ நீ எழுந்துரு.
சரி குருவே, வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க குருவே, வாங்க உட்காருங்க. வாங்க.
நீ இதுக்கப்புறம் மொத்த நேரமும் புதிரை பத்தி யோசிக்கலாம். அதாவது புதிருக்கான தீர்வை பத்தி யோசி. நான் மொழிபெயர்ப்ப பாத்துக்கிறேன். தனிமணி.
சொல்லுங்க குருஜி.
எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க.
இதோ கொண்டு வரேன் குருஜி.
போ போ. தண்ணி வந்துருச்சு குருவே.
இந்தாங்க குருஜி, குடிங்க.
வாங்கிக்கோங்க.
குடு குடு. ஏ, என்னடா பண்ற அறிவு கெட்ட முட்டாள்? ஒரு வேலையும் உன்னால உருப்படியா பண்ண முடியாதா? எருமை. மன்னிச்சிரு மன்னிச்சிரு பண்டித ராமகிருஷ்ணா, இவன் தான் அறிவு இல்லாம.
ஐயோ,
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு பண்டித ராமகிருஷ்ணா, நான் சொல்றதை கேளு.
குருவே,
இந்த மொழிபெயர்க்கிற வேலையை நீ உன் வீட்ல இருந்தே நிம்மதியா பண்ணு. ஏன்னா எனக்கு இனிமே நீ என் வீட்டுக்கு வந்து கஷ்டப்பட வேண்டான்னு தோணுது. மன்னிச்சிரு.
அதை என்கிட்ட கொடுங்க.
இதோ தரேன். இந்தா முட்டாள். மன்னிச்சிரு.
இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான ஆயுதம் எதுவா இருக்கும்? அம்மா, எனக்கு கொஞ்சம் இதுக்கு உதவி பண்ணுங்களேன்.
நானே என்னோட கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அப்ப சரிம்மா, நான் உங்களுக்கு உதவி செய்யலாம்னு நினைச்சேன். ஏன்னா உங்களோட கேள்விக்கு எனக்கு பதில் தெரியும். சொல்லட்டுமா? அம்மா, உங்களுக்கு தெரியுமா எங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, பாதாம் சாப்பிட்டா மூளை நல்லா வேலை செய்யுமா. அதனால உங்க கேள்விக்கான பதில் பாதாம் தான். அறிவு நல்லா வேலை செய்யறது பாதாம் சாப்பிடாதவங்களுக்கும் தான். நம்ம ராமாவையே எடுத்துக்கோயே, அவன் பாதாம் சாப்பிடவே மாட்டான். இந்த பதில் கிடையாது. ஆமாமா, நீங்க சொல்றதும் சரிதான். என்னோட செல்லமான மகனே, அன்புள்ள கணவரே, மகனே அப்படின்னு நான் இல்ல, அம்மா கூப்பிட்டாங்க. மகனே, நீயே எங்க எல்லார் கூடவும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்க கூடாது? வா, என் பக்கத்துல வந்து உட்காரு. நான் உன்னோட குடுமிக்கு மல்லிகைப்பூ எண்ணெய தடவி விடுறேன். உச்சந்தலைய அது குளிர்ச்சி படுத்தும். அப்ப அறிவு வேலை செய்ய அது உதவியா இருக்கும்.
ராமா, அவங்க சொல்றது நல்ல யோசனையா இருக்கு.
வாயமூடு. இவங்க என்கிட்ட காரியமாகறதுக்காக இப்படி பேசுறாங்க. சுயநலவாதி.
ஆமா, மல்லிகைப்பூ. அம்மா, உங்க கேள்விக்கான பதில் மல்லிகைப்பூ என்னதான் அறிவுக்கான சாப்பாடு.
ஆஹா, ரொம்ப பிரமாதம். அப்படின்னா என்ன மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் அறிவுங்கிறது சுத்தமா கிடையாது இல்லையா?
எங்க பாருங்க, நீங்க எனக்கும் அம்மாக்கும் பதில் கண்டுபிடிக்க உதவி பண்ணலாம்ல.
ஏன் உதவணும்? நானா முல்லா நசுருதீன் ஐயாவுடைய கேள்வியை ஏத்துக்க சொன்னேன்? நானே இங்க ஏகப்பட்ட சிக்கல்ல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
உட்கார்ந்து எல்லாரோட கேள்விகளுக்கும் பதில் யோசிக்கலாம். எல்லாரும் உட்கார்ந்து ஒன்னா சேர்ந்து பதில் யோசிச்சா கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம்.
கொஞ்சம் எல்லாரும் என்ன பத்தியும் யோசிங்க. நான் இங்க ஒருத்தர் தனியா தவிச்சிட்டு இருக்கேன்.
ஆனா அம்மா, முல்லா அவர்களுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கு. பதில் கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. அப்போ அவரோட கேள்வியே அவ்வளவு சுலபம் இல்ல. அறிவு என்ன சாப்பாடு சாப்பிடும், இதெல்லாம் ஒரு கேள்வியா?
அம்மா ஷால்தா, நீங்க மறந்துட்டீங்களா? முல்லா நசுருதீன் ஐயாவோட கழுதைக்கு பேரு கூட அறிவாளின்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னா
கிடைச்சிருச்சு, ஒரு அறிவாளி கழுதை. இதுதான் பதில் அம்மா. ஆனா கழுதை புல்லு தானே திங்கும். ஆமாமா, அப்படின்னா அதுக்கான அர்த்தம் மூளைக்கு புல்லு போடணும். அதோட நாமளும் கேள்விப்பட்டிருக்கோம்ல, பச்சையா இருக்கிறது மூளைக்கு நல்லதுன்னு. அப்போ இதுக்கான பதில் புல்லு.
அருமை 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 அருமை. சாரதா தேவி கலக்குறியே. பாத்தீங்களாம்மா, உங்க மருமகளுக்கு அறிவு பொங்கி வழியுது. எனக்கு அதுல சந்தேகமே இல்ல. இந்த சாரதாவுடைய மூளை கெட்டு போய் ரொம்ப வருஷமா ஆயிடுச்சு. அருமை.
அம்மா என்ன சொல்றாருன்னு பாருங்க.
கொஞ்சம் அவள போருங்க.
முல்லா நசுருதீன் ஐயா வந்து மொத்த குடும்பத்தையும் சேர்த்து யோசிக்க வச்சுட்டாரு. நாளைக்கு காலையில மட்டும் அந்த கேள்விக்கு பதில் சொல்லலனா அந்த முல்லா நசுருதீன் ஐயாவோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பாட்டி ஷர்தா அப்பாவுக்கு பிரச்சனைய கொடுத்துருவாரு. அப்புறம் அந்த 3 தெய்வங்களாலையும் கூட இவங்களை காப்பாத்த முடியாது.
லாமா, நான் குருகுலம் போல. அம்மா, நான் குருகுலம் போல.
பதில் யோசிச்சிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னால மௌன விரதம் இருக்க முடியாது. அப்புறம் நானும் என்னோட மௌன விரதத்தை கலைக்க மாட்டேன்.
அப்படியா? அப்புறம் எதுக்காக ஒத்துக்கிட்டீங்க? முல்லா நசுருதீன் ஐயா முன்னாடி ஏதோ பெருசா பக்கம் பக்கமா வசனம் பேசுனீங்களே.
நான் எதுவும் பேசல, நான் தான் மௌன விரதத்துல இருக்கேன்ல.
ஆமா ஆமா ஆமா, சரியா சொன்னீங்க. நீங்க ஒண்ணுமே சொல்லலமா. ஆனா உங்களுக்கு பதிலா உங்களுடைய அன்பு மருமகள் தான் பேசினால. அவ வாய் பேச ஆரம்பிச்சுட்டா அதை அவ்வளவு சீக்கிரத்துல நிறுத்துமா சொல்லுங்க? என்னால உங்களுக்கு உதவி பண்ண முடியாது. ரெண்டு பேரும் நல்லா அனுபவிங்க.
அட, நாங்க இப்படி எல்லாம் பண்ணது உங்க மான மரியாதையை காப்பாத்துதான். அதனால இதுவும் உங்க கடமை தான். மரியாதையை எங்களுக்கு உதவி செய்யுங்க.
ஐயோ, எனக்கு கொடுக்கப்பட்ட கேள்விக்கே இன்னும் பதில் தெரியலையே. முதல்ல முல்லா நசுருதீன் என்கிட்ட கேட்ட கேள்விக்கு நான் பதில தேடணும். அதான் உங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் நல்ல நேரம் இருக்குல்ல. உங்க புத்தியை பயன்படுத்தி நல்லா யோசிச்சு பாருங்க.
வாங்கம்மா. எங்க பால் ஊத்துறதுக்கு கிணத்துல மகாராஜா நேத்து அறிக்கை கொடுத்தாருல, வாங்க போய் ஊத்திட்டு வரலாம்.
பால் பானையில பாதி தண்ணி ஊத்திரு. ஆனா அம்மா, மகாராஜாவோட கட்டளைப்படி கிணத்துக்கிட்ட ரொம்ப கூட்டம் இருக்கும், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆமாமா, நீங்க சரியா சொன்னீங்க. நான் இப்பவே கொண்டு வரேன்.
ஆனா பால் பானையில பாதி தண்ணி கலந்துருக்கீங்கன்னு உங்க ரெண்டு பேருக்கும் அந்த விஷயம் தெரியும் இல்லையா? இப்படி ரெண்டு பேருமா சேர்ந்து ஏமாத்துறதுக்கு பதிலா கிணத்துல பால் ஊத்தாமலேயே இருக்கலாம்.
அப்படின்னா பானை முழுக்க பாலை நீங்களே ஊத்துங்க. நாங்க பாதி பால் பாதி தண்ணி தான் ஊத்துவோம். பால் எதுக்கு வீணடிக்கணும்? வாங்கம்மா.
ஆனா கிணத்துல பால் ஊத்துறதுனுடைய காரணம் என்னவா இருக்கும்? நான் அதையும் கண்டுபிடிச்சாகணும்.
பால்காரர் என்னன்னா ஒரு படி பாலுக்கு 4 வெண்கல காசு கேட்குறாரு. இன்னொரு யோசனை, பாலில் கொஞ்சம் தண்ணியை கலந்துட்டா பாலை இன்னும் கொஞ்சம் சேமிக்கலாம். யாருக்கு தெரிய போகுது இதெல்லாம்? எப்படிப்பட்ட யோசனை!
பாண்டலியா ஐயா, நம்ம பாலை தண்ணியை கலக்கிறது யாருக்காவது தெரிஞ்சதுன்னா என்ன ஆகுறது?
மொத்தம் விஜயநகரமும் பால் ஊத்தும் போது இந்த கொஞ்சம் தண்ணி ஒன்னும் தெரியாது. ஏய், எல்லாரும் மறைச்சு வைங்க, கோத்துவால் வராரு.
இங்க என்ன நடக்குது?
இல்ல, எதுவும் இல்ல.
ஒண்ணு இல்ல கோத்துவால் ஐயா.
அப்படியா? ஒண்ணு இல்லையா? அப்புறம் எதுக்கு இவ்வளவு கூட்டமா நிக்கிறீங்க? போய் ஒரு ஒருத்தரா வரிசையில நின்னு கிணத்துல தண்ணியை ஊத்துங்க, பாலை ஊத்துங்க.
உத்தரவு கோத்துவால் ஐயா.
போங்க போங்க போங்க. அதை கீழே வை. வை, நீ கிளம்பு.
ஆஹா, மொத்த விஜயநகர மக்களும் இங்கதான் இருக்காங்க.
ஆமா குருவே.
தனிமணி, உங்க பானையை கொடுங்க.
குருஜி, நாங்க கிணத்துல ஊத்தணுமே.
நான் ஊத்திட்டேனே.
எங்க?
என் வயித்துல.
ஓ, போங்க, போய் இது மூணுத்துலயும் தண்ணி கொண்டு வாங்க.
மணி, இருக்க இருக்க நம்மளோட குருஜி ரொம்ப கேவலமா மாறிக்கிட்டு இருக்காரு.
இந்த கிழமை இப்படி பண்ணுவா நமக்கு தான் தெரியுமே.
என்ன சொன்னீங்க?
ஒண்ணு இல்ல குருஜி, உங்களை பாராட்டிக்கிட்டு இருந்தோம்.
முதுகுக்கு பின்னாடி உங்களை புகழ்ந்துகிட்டு இருந்தோம்.
போங்க.
போறோம்.
ஓ, ஒரு நிமிஷம் ஐயா, இங்க வாங்க. வணக்கம்
குருஜி, இந்த பால் பானை என்னோடது, நான் அதை கிணத்துல ஊத்தணும்.
நான் எப்போ இது உன்னோடது இல்லைன்னு சொன்னேன்? இது உன்னோடது தான். ஆனா நான் ராஜகுரு, நான் இதை கிணத்துல ஊத்துறேன். இதை நான் ஊத்துறதுனால அந்த கடவுளுக்கு கொடுக்கிற அதிக புண்ணியத்துல நான் உனக்கும் ஒரு பங்கை தரேன். வழிய விடு.
சரி.
தள்ளுங்க தள்ளுங்க, சுத்தமான பால் வருது, சுத்தமான பால் வருது. வணக்கம் வணக்கம். ஓம். நீங்க சொல்ல வேண்டாம், அமைதியா இருங்க. ஓம்.
ஆனா எதுக்கு பாலை கொண்டு போய் கிணத்துல ஊத்த சொல்றாங்க?
நண்பா, இந்த வருஷம் வெயில் ரொம்ப அதிகமா இருக்குல்ல, அதனால மேகமெல்லாம் ஒண்ணு கூடி நிறைய மழை வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால இந்த வருஷம் விவசாயமும் ரொம்ப நல்லபடியா நடந்திருக்கு. அதனாலதான் மகாராஜா எல்லாருக்கும் பால் ஊத்த சொல்லி ஊர் மக்களை இயற்கைக்கு நன்றி சொல்ல ஏற்பாடு பண்ணிருக்காரு.
நீ சொல்றதும் சரிதான்.
ஓம்.
என்னாச்சு குருஜி, வந்ததுலேருந்து ஏப்ப ஏப்பமா விட்டுட்டு இருக்கீங்க?
வாயு பிரச்சனை.
ஓ அப்படியா?
அங்க பாருங்க, பண்டித ராமகிருஷ்ணன் வந்துகிட்டு இருக்கான்.
பண்டிதர் ராமகிருஷ்ண ஐயா, நீங்க என்ன வெறுங்கையோட அப்ப கிணத்துல பால் ஊத்த வரலையா?
என்ன கோத்வால், பண்டித ராமகிருஷ்ணன் இப்ப இருக்கிற நிலைமைக்கு கிணத்துல பால்லாம் ஊத்திக்கிட்டு இருக்க முடியாது. பாவம், அவனே முல்லா நசுருதீன் ஐயாவோட கேள்விக்கு பதில தேடிக்கிட்டு இருக்கான். பண்டித ராமகிருஷ்ணா, நீ தேவையில்லாம நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்க. நான் சொல்றத கேளு. நீ உன்னோட குடுமிய கொடுக்க தயாரா இரு.
பாத்தீங்களா கோத்வால் அவர்களே, குருதேவர் அளவுக்கு எனக்கு வேற யாருமே உதவி செய்ய முடியாது.
அதனாலதான் நான் உனக்கு அறிவுரை சொல்றேன்.
<laughs> ஆனா குருவே, உங்க உபதேசத்துக்கு நன்றி. ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க, கிணத்துல பால் ஊத்தணும்னு மகாராஜா எதுக்காக வினோதமா கட்டளை இட்டிருக்காரு?
அது இதோ மகாராஜாவே வந்துட்டாரு. வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம்.
மகாராஜா வந்துட்டாரு. நீ மகாராஜா கிட்டே கேள்வி கேளு.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணன். வணக்கம். வணக்கம். இங்க இருக்கிற எல்லாருக்கும் நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அதோட இங்க இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த கிணத்துல எல்லாரும் வந்து பால் ஊத்துனதுக்கு நன்றி. அப்புறம் இப்ப நான் என்னுடைய அரசவையை சேர்ந்த நபர்களோட கொஞ்சம் ஆலோசிக்க வேண்டியிருக்கிறதால மத்தவங்க எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு கிளம்பி போங்க.
உத்தரவு மகாராஜா, நன்றி. உத்தரவு மகாராஜா, நன்றி.
முல்லா நசுருதீன் அவர்களே, நீங்க சொன்னபடியே விஜயநகர கிணறுல ஒவ்வொருத்தரும் ஒரு பானை பால் எல்லாரும் கொண்டு வந்து ஊத்திட்டாங்க. இப்ப நீங்க சொன்னதை நிரூபிச்சு காட்டுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒருவேளை இதுல நீங்க தோத்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்க கேள்வி கேட்கறத நிறுத்திக்கணும். அதோட சேர்த்து பண்டித ராமகிருஷ்ணருக்கு நீங்க கொடுத்த கேள்வியையும் இப்பவே ரத்து பண்ணிடணும்.
சரியா சொன்னீங்க மகாராஜா.
நம்ம சொன்னதே நிரூபிக்க வேணாம் மகாராஜா, நீங்களே அதே பார்க்கலாம். பாருங்கோ.
பாருங்க.
குருவே,
குருஜி ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க இன்னும் கிணத்துல பாலை ஊத்தவே இல்ல.
ஒரு சொட்டு விடாம எல்லாத்தையும் குடிச்சிட்டீங்களே.
வாய மூடுங்க. நான் பால் ஊத்தலன்னா என்ன ஆக போகுது? மொத்த விஜயநகரமும் பாலை ஊத்திருக்கே. இப்ப யாருக்கும் தெரிய வாய்ப்பில்ல யாரெல்லாம் பால் ஊத்திருக்காங்க யாரெல்லாம் ஊத்தலன்னு.